சிங்கம் சார், இங்க என்ன நடந்துகிட்டு இருக்கு?
மோட்டு பட்லு இங்க பாருங்க. திருட்டு கேஸோட ஃபைல்ஸ் நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு. திருடங்களை பிடிக்கவும் முடியல. தினமும் ஒரு திருட்டு நடந்துகிட்டே தான் இருக்கு.
சார், நீங்க இருக்கிற இந்த புண்ணிய பூமியில எப்படி சார் திருட்டெல்லாம் நடக்குதுங்கிறீங்க?
அதுதான் எனக்கும் புரியல. திருடனுக்கு என்னோட எல்லா பிளானுமே தெரிஞ்சிருது. நான் எந்த இடத்துல இல்ல நம்ம நல்லா தெரிஞ்சுக்கிட்டு அந்த இடத்துல போய் ஈஸியா திருடிட்டு போயிடறான்.
மாத்தி மாத்தி திருடுறான்னா கண்டிப்பா அந்த கூட்ட திருடனா தான் இருக்கணும். சிங்கம் சார், அவனை கண்டுபிடிச்சு உங்க முன்னாடி கொண்டு வந்து நிறுத்துறோம். நீங்க கவலைப்படாதீங்க.
Thank you, thank you Motu Patlu. அந்த ஜானுங்கிற கொள்ளக்காரனை பிடிக்கிற வேலையை நான் இப்போ உங்ககிட்ட ஒப்படைக்கிறேன்.
நான் செஞ்சிருக்கிற மாஸ்டர் பிளான பாத்தீங்களா? இருந்த இடத்துல இருந்தே அங்க நடக்கிற எல்லா விஷயங்களும் நமக்கு தெரிஞ்சிடும். சிங்கத்துக்கு போனை போடுங்க.
ஹலோ, என் பேரு சிங்கம், இன்ஸ்பெக்டர் சிங்கம்.
என்ன பிடிக்கிற திறமை அந்த மோட்டு பத்லுக்கு நிச்சயமா கிடையாது. என்னை எவனாலையும் பிடிக்க முடியாது. என்ன பிடிக்க இன்னொருத்த பிறந்து வரணும்டா.
அட கடவுளே, நாம இங்க பேசுனது அந்த ஜானுக்கு எப்படி தெரிஞ்சுச்சு? அவனை பிடிக்கிற பொறுப்பை உங்ககிட்ட ஒப்படைச்சிருக்கன்னு அவனுக்கு எப்படி தெரியும்? அவனுக்கு தூது சொல்ற யாரோ ஒருத்தர் இங்க இருக்காங்க. எல்லா கான்ஸ்டபிள்ஸையும் கூப்பிடுங்க. எல்லாரும் என் முன்னாடி வரிசையா வந்து நில்லுங்க.
வந்துட்டோம் சார்.
ம் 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 ஆ ம் ம் நீதான் அது? நான் கண்டுபிடிச்சிட்டேன். நீ யாரு? உன் முகம் ரொம்ப புதுசா இருக்கு. இவன் எப்ப இந்த ஸ்டேஷன்ல ஜாயின் பண்ணா? Hands up, you are under arrest.
Sir sir, அது உங்களோட முகம்தான். இப்போ நீங்க கண்ணாடியை பார்த்து பேசிக்கிட்டு இருக்கீங்க சார்.
Sorry Motu Patlu, நீங்க தயவு செஞ்சு ஏதாவது சீக்கிரம் செய்யுங்க. அந்த திருடனை கண்டுபிடிக்க எனக்கு இப்ப பைத்தியமே பிடிச்சிட்டு போல இருக்கு.
எதுக்காக சார் நீங்க கவலைப்படுறீங்க? மோட்டு பட்லு நாங்க உங்க கூட இருக்கோம்ல. நாங்க உங்க கூட இருக்கிற வரைக்கும் எவனும் தப்பிக்க முடியாது. இம்பாசிபிள், இம்பாசிபிள் சொல்றோம்ல.
அடப்பாவீங்களா, இந்த பசங்க என்னோட டைலாக்கை என்கிட்டயே சொல்லிட்டு போறாங்க.
பட்லு, நாம எதுக்காக மாறு வேஷம் போட்டிருக்கோம்?
அப்பதான் ஜான் நம்மளை பார்த்து பயந்து ஓட மாட்டான். மோட்டு
மோட்டு பட்லு, நீங்க 8 அடி பாய்ச்சிங்கன்னா இந்த டானுங்கிற ஜான் 16 அடி பாய்வா. பொம்பளை வேஷம் போட்டா என்ன பிடிச்சல நினைச்சீங்களா? என்னை யாராலையும் பிடிக்க முடியாது.
ஓ ஓ வா பாஸ் வா, என்னமோ பஞ்ச டயலாக் பேசுறீங்க.
வீணா போனவனுங்களா, வேலையை பார்க்கலாம் வாங்கடா. அமுக்குங்க அமுக்குங்க, எல்லாத்தையும் அமுக்குங்க, எதையும் விட்டு வைக்க கூடாது. முடியாதே.
ஏய் மோட்டு, அங்க பாரு, ஜான் அந்த கடையில இருக்கிற நகையெல்லாம் ஆட்டையை போட்டு ஓட பாக்குறான். வா. சிங்கம் சார், நான் பட்லு பேசுறேன் சார். ஜானும் அவங்க கூட்டாளிகளும் சேர்ந்து பேங்க்ல கொள்ளையடிக்கிறாங்க. சீக்கிரமா ரவுண்ட் அப் பண்ணி வந்து பிடிச்சிருங்க சார். ஓகே சார், வச்சிடுறேன்.
நான் இப்பவே வந்துடுறேன்.
திருட்டு பசங்க தப்பிச்சு போயிட்டாங்க, பையன் இங்கேயே விட்டுட்டு போயிட்டாங்க.
நீங்க என்ன ரொம்பவே கஷ்டப்படுத்திட்டீங்க. இப்ப பாக்குற நீங்க எப்படி தப்பிக்கிறீங்கன்னு. Bye bye, tata, all the best.
யோ சிங்கம், கொஞ்சமாவது உனக்கு அறிவு இருக்காயா? எங்க மேல எதுக்காக பீரங்கி குண்ட போடுற?
அட கடவுளே, நீங்க ரெண்டு பேரும் மோட்டு பட்லு வாச்சே, நீங்களா உள்ள இருந்தீங்க. I am sorry.
உயிர் மேல ஆசை இருந்தா ஓடி தப்பிச்சுக்கங்க.
Why fear when Singam is here? நீங்க கவலைப்படாதீங்க, இனிமே உங்களுக்கு எந்த ஆபத்தும் இல்ல.
ஐயோ, எனக்கு மட்டும் இல்ல சார், நம்ம எல்லாருக்குமே ஆபத்து ஆண்டு வேலை வந்துகிட்டு இருக்கு சார். அங்க பாருங்க, திரும்பி பாருங்க.
நீங்க சொல்றதெல்லாம் வச்சு பார்க்கும்போது நீங்க மூணு பேரும் என்ன பண்றீங்க, எங்க இருக்கீங்கன்னு டானுக்கு தெரிய வருது. ஆனா அது எப்படின்னு தான் தெரியல.
எனக்கு என்ன தோணுதுன்னா அவனுக்கு நெத்திக்கண் முளைச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அதாவது மூணாவது கண்ணு.
மூன்றாவது கண்ணா? டாக்டர் ஜட்கா, நீங்க ஏற்கனவே இந்தியன் ஆர்மிக்காக ஒரு பறக்கிற பட்டர்ஃபிளை தயாரிச்சீங்க இல்ல? அதுல ஸ்பை கேமராலாம் செட் பண்ணி வச்சீங்களே, அதை மறந்துட்டீங்களா? அது கூட தேடைன்னு பேர் வச்சீங்களே. உங்க போண்டா மூக்கு மேல விரல வச்சு யோசிங்க சார்.
ஓ அட, அதை நான் ரொம்ப நாளைக்கு முன்னாடியே ஆர்மி ஆளுங்க கிட்ட கொடுத்துட்டேனே.
Super, very good. இப்ப எதிரிகளோட ஒவ்வொரு அசைவையும் நம்மளால கண்காணிக்க முடியும். Thank you doctor, thank you. Jai Hind.
ஓ அட, இப்பதான் ஞாபகம் வருது, அன்னைக்கு ஜான் அவன் கூட்டாளியும் வேஷம் போட்டு வந்திருக்காங்க.
கச்சா கச்சா, திருடங்களை பிடிக்கிறதுல எனக்கு 20 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. நல்லா கேளுங்க, மோட்டு பத்துலோட டம்மிய ரெடி பண்ணி சிங்கம் சார் கையில கொடுத்து வெளியே அனுப்பிடலாம். ஜானும் அத மோட்டு பட்லு தான் முடிவு பண்ணிப்பான். வேற ஒரு இடத்துல திருடலான்னு பயப்புல அங்க போயிடுவான். ஆனா ஒரிஜினல் மோட்டு பட்லு நம்ம ஜானை தான் ஃபாலோ பண்ணுவாங்க. அவன் ஏதாவது திருடினானா அவனை அப்படியே கையும் களவுமா புடிச்சிடுவாங்க. எப்படி?
அட பிரமாதமான ஐடியா. கக்கா போங்க கசிட்டா. நான் என் கடமையை செய்யறேன், கத்தாதீங்க.
வேண்டாம். ஐயோ, கஜ கஜா. கடவுளே, நான் கொடுத்த ஐடியா எனக்கே பல்பாக நீ எதிர்பார்க்கலப்பா.
அழறத முதல்ல நிறுத்திட்டு நான் சொல்ற மாதிரி கேளு. இப்போ உன்னோட பிளான் படி நம்ம 3 பேரை இங்க இருந்து வெளியே போறோம். வா.
ஐயோ, நான் எந்த வேலைக்கும் வேலைக்காக மாட்டேன்னா ஏன் நம்ப மாட்டேங்கிறீங்க? என்ன விட்டுருக்கையா, இப்படியே விட்டுருக்கையா?
மோட்டு பட்லு சிங்கத்தோட கிளம்பிட்டாங்க. அவங்க போனதுக்கு எதிர்பக்கமா போய் நாம திருட ஆரம்பிக்கலாம்.
வா பாஸ் வா, என்னமா பஞ்ச் டயலாக் பேசுறீங்க?
பஞ்சு கிஞ்சுன்னு ஏதாவது சொன்ன உன்னை நான் பஞ்சர் ஆக்கிடுவேன். ஜால்ரா தட்டுறதை விட்டுட்டு வேலையை பார்க்கலாம் வாங்க.
வா பாஸ் வா, என்னமா பஞ்ச் டயலாக் பேசுறீங்க?
இந்த மசாலா இல்லாத மண்டையனுக்கு எவ்வளவு சொன்னாலும் ஏறாதாடா.
மனசுக்குள்ளேயே அழுத்துக்க மோட்டோ. ஏய், காரியத்தை கெடுத்துறாத மோட்டோ. டேய் மோட்டோ, என்னடா பண்ற? ஐயா அம்மா ஓடாதே, கிரேனை மட்டும் கண்டால் என்னை தெரியாதே என்னை அம்மா. ஏ மோட்டோ, ஏ மோட்டோ, ஏண்டா கிரேனை நிறுத்துறா?
அருமையான பாட்டை நீ பாடி கொலை பண்ண கூடாதுடா. கிரேனை நிறுத்தினா ஜான் தப்பிச்சு போயிடுவான். அதுக்காக தான் ஓட்டிக்கிட்டு இருக்கேன், புரியுதா?
இவங்க வேற பக்கமா தானே போய்கிட்டு இருந்தாங்க. எப்படி இப்ப நம்மள துரத்திக்கிட்டு வராங்க? இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நம்மளே நல்லா ஏமாத்திட்டாங்க.
வா பாஸ் வா, என்னமா பஞ்ச் டயலாக் பேசுறீங்க?
இந்த ஒரு டைலாக் பேசிய வாழ்க்கையை ஓட்டிடுவியா நீ? சைக்கிளை ஓட்டுடா, வேகமா போ.
ஏ வளர்ந்தும் வளராதவன, எங்கடா போற? எங்க போற? அம்மா, அப்பா,
ஆஹா,
அம்மா, காப்பாத்துங்க சிங்கம் சார், காப்பாத்துங்க
அந்த இடத்துல தொங்க விட்டானே, எங்களை காப்பாத்துங்க.
சிங்கம் சார். சிங்கம் சார், நீ வந்துட்டியாடா? வண்டி ஓட்டுறதுல 20 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸாடா.
ஏய், நீங்க ஒன்றும் கவலையே படாதீங்கப்பா. இந்த வண்டியை நான் பக்காவா ஓட்டுறேன். ஆனா ஒரே ஒரு பிரச்சனை என்னன்னா, இந்த வண்டி எப்படி ஓட்டுறது எனக்கு தெரியாது. ட்ரை பண்றேன்.
ஆஹா, கிரேன்ல மாவாட்டுற மாதிரி ஆட்டாடா.
ஒருவேளை இந்த பட்டனா இருக்குமோ?
ஐயோ அப்பா, ஏய் இவனையும் பிக்கப் பண்ணிக்க. வாடா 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 வாடா, வந்துட்டியாடா?
கஜா, இப்ப எந்த பட்டனை ஏன் அழுத்துறது?
என்னோட பேரு சிங்கம். இந்த சிங்கத்தோட குறியில இருந்து இது வரைக்கும் யாரும் தப்பிச்சதே இல்லை. அதாவது இம்பாசிபிள்.
டாய் மொட்டை தலை, எங்களை கிரேன்ல தொங்க விட்டு நீ வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கியா? நான் மட்டும் இறங்கி வந்தா உன்னை விட்டுக்கு இல்லைன்னு பண்ணிடுவேன்.
மோட்டு பட்லு ஆடாம அசையாம அப்படியே இருங்க. மிஸ் ஆனீங்கன்னா பெரிய பிரச்சனை ஆயிடும். ஆடாதீங்க. ஐயோ, ஏதாவது ஒண்ணு பண்ற, வெயிட் பண்ணுங்க.
எவ்வளவு பெரிய மலை மேல வந்துட்டேன்டா மோட்டு. யாராவது எங்களை காப்பாத்துங்க.